بسم الله الرحمن الرحيم. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. நரகத்தில் சேர்க்கும் 100 பெரும்பாவங்களில் 18வது, பிறருடைய செல்வத்தை அபகரிக்க பொய் சத்தியம் செய்வது. மற்றவர்களுக்கு உரிமையாக இருக்கக்கூடிய செல்வம், அது ஒரு நிலமா இருக்கலாம், பணமா இருக்கலாம், எதுவாக இருக்கலாம், அதை பறிக்க நினைக்கிறது ஒரு பெரும்பாவம். அதோடு சேர்த்து அதை பறிப்பதற்காக சத்தியம் செய்கிறது, அல்லாஹ் மீது சத்தியம் இடுவது, அது மிகப்பெரிய பாவம். அதோடு சேர்த்து அதுல பொய்யும் சேர்ந்து கொள்றது இருக்குது, அது இன்னும் பெரிய பாவம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் நாளைக்கு மறுமையிலே பார்க்க மாட்டான், பேச மாட்டான், பரிசுத்தப்படுத்த மாட்டான், கடுமையான தண்டனை உண்டுன்னு யாரை பற்றி எச்சரிக்கை செய்தாரோ அவர்களிலே இந்த பாவிகளும் உண்டு. عَنْ أَبِي هُرَيْرَةَ رضي الله عنه, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறார்கள், அனி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஸலாசத்துன், மூன்று பேர், லா யுகல்லிமுஹுமுல்லாஹ யௌமல் கியாமா, மறுமை நாளில் அவர்களிடம் அல்லாஹ் பேசவே மாட்டான், வலா யன்துரு இலைஹிம், அவர்களை பார்க்கவே மாட்டான், ரஜுலுன் ஹலஃப அலா சில்அத்தின் லகத் அஅதா பிஹா அக்ஸர மிம்மா அஅதா வஹுவ காதிபுன். முதலாள் இவன் யார்? தன்னுடைய பொருளை விற்பனை செய்வதற்காக, அதுவும் அதிக விலைக்கு விற்பனை செய்வதற்காக, அதை வாங்கிய விலையை மறைப்பதற்காக வாடிக்கையாளரிடம் விற்பனை செய்யும் போது அந்த கொடுக்கும் விலையை விட அதிக விலை கொடுத்து வாங்கியதாக அவன் கொடுக்கிறான், இதை விட நான் அதிகமா விலை கொடுத்து வாங்கிட்டேன், ஆனா என்ன செய்கிறதுன்னு வியாபாரம் செய்யறேன், லாபமே இல்லை அப்படின்னு சொல்லி சத்தியமாங்க அப்படின்னு சொல்றாங்க. சத்தியமா அல்லாஹ் சத்தியமா சொல்றேன், எனக்கு வந்த விலையே இல்லை, இது நான் என்ன செய்ய வியாபாரம் பண்றேன், வியாபாரம் பண்ணி ஆகணுங்கிறதுக்காக பண்றேன் அப்படின்னு சொல்றவன். ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி வாடிக்கையாளரிடம் பொய் சொல்லக்கூடியவர், தன்னுடைய வாங்கும் விலையை மறைப்பதற்காக, அதாவது வாங்கும் விலையை வெளிப்படுத்தணும்னு அவசியம் இல்லை, ஆனா அதுக்கு மாறா விலையை அதிகமா லாபத்தை அடையணுங்கிறதுக்காக ஒரு மனிதனை ஏமாற்றி அவரிடம் ஒரு பொருளை விற்கிறதுக்காக பொய் சத்தியம் செய்கிறவர். இவரை ரசூலுல்லாஹ் முதல்ல சொல்றாங்க. இதற்கு அடுத்த ஆள், இரண்டாவது ஆள், وَرَجُلٌ حَلَفَ عَلَى يَمِينٍ كَاذِبَةٍ بَعْدَ الْعَصْرِ لِيَقْطَعَ بِهَا مَالَ رَجُلٍ مُسْلِمٍ. ஒரு முஸ்லிமுடைய செல்வத்தை பறிப்பதற்காக அசருடைய தொழுகைக்கு பின்பு மக்கள் கூடக்கூடிய நேரத்தில் அவன் ஒருவன் பொய் சத்தியம் செய்கிறான். தொழுதுதான் அசருடைய தொழுகை நேரம், தொழுது முடிச்சிட்டு ஒரு முஸ்லீமுடைய செல்வத்தை பறிக்கிறதுக்காக பொய் சத்தியம் செய்கிறவன். இங்க ரசூலுல்லாஹ் இங்க குறிப்பிடுறது யாருன்னு கேட்டா ஒரு முஸ்லீம் தான். முஸ்லீமா இருந்துகிட்டு பொய் சத்தியம் செய்யறது, அதுவும் இன்னொருத்தருடைய செல்வத்தை பறிக்கிறது. அது ஒரு கடை வீதியில இருக்கலாம், அல்லது வேறு எங்கு வேணுமானாலும் இருக்கலாம். சொந்தங்களுக்கு மத்தியில பாக பிரிவினை, சொத்து பிரிக்கும் போது அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சிகளை ஏமாற்றுவதற்காக நிலம் மோசடி செய்யறது, தனக்கு பங்கு கூட வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் நிர்ணயித்திருக்கிற பங்கை விட கூடுதலாக அபகரிக்கிறதுக்கு திட்டமிடுறது, அல்லது ஒருவருக்கு உரிமையா இருக்கக்கூடிய நிலமோ கட்டடமோ அல்லது எதுவோ அதை தான் தனக்கு உரிமையானதாக சொல்லி, அதை தன்னுடைய வாரிசு சொத்து என்று சொல்லி, அல்லது தன்னுடைய அப்பன் தாத்தன் கூட்ட பாட்ட முப்பாட்டன்னு ஒரு பெரிய வரலாறு சொல்லி, உண்மையிலேயே அது தனக்கு பாத்தியம் இல்லை என்று தெரிந்தும் அபகரிக்கிறதுக்காக அநியாயமாக பொய் சத்தியம் செய்யறவன். இப்படிப்பட்ட முஸ்லீம் ரசூலுல்லாஹ் இதை சொல்லும் போது ரெண்டு பேரையும் முஸ்லீம் தான் சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு முஸ்லீமுடைய செல்வத்தை பறிப்பதற்காக சொல்லும் போது இது நடக்கிறது எப்படின்னு கேட்டா அசருடைய தொழுகைக்கு பிறகு நடக்குதுங்கிறாங்க. எந்த தொழுகைக்கு பிறகு நடந்தாலும் ஏன் ரசூலுல்லாஹ் அசருடைய தொழுகைக்கு பிறகு சொல்றாங்க? அசருடைய தொழுகைக்கு பிறகு அதுதான் மொத்த ஐந்து வேளை தொழுகை நடு தொழுகை. சுபு, புஹர், அசர், மக்ரிப், இஷா, ஐந்து வேளை தொழுகையில நடுவில் இருக்கக்கூடிய தொழுகை அசருடைய தொழுகை. ஒரு சிறப்பான அல்லாஹ் சிறப்பித்து குர்ஆனிலே சொல்லி இருக்கக்கூடிய அசருடைய தொழுகைக்கு பிறகு கூட ஒருத்தன் அந்த நேரத்துல அல்லாஹ்வுக்கு அஞ்சாம பொய் சத்தியம் செய்து ஒரு முஸ்லீமுடைய செல்வத்தை அபகரிக்கிறதுக்காக இந்த அநியாயத்தை பண்றான்னா அவனை அல்லாஹ் நாளை மறுமையிலே பார்க்க மாட்டான், பேச மாட்டான், அவனுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது. ஒரு வரலாறு இருக்குது. ரசூலுல்லாஹ் ஒரு விஷயத்தை சொன்னாங்க. யார் ஒருவன் ஒருவருடைய நிலத்தை ஒரு சான் அளவுக்கு அபகரித்து விட்டானோ அல்லாஹ் மறுமையிலேயே அவனுடைய கழுத்திலே 7 நிலம் அளவுக்கு வளைத்து போடுவான், சுற்றி வளைப்பான், கழுத்துல போடப்படும். ஒரு சான் அளவுக்கு தான். ஆனா ஒரு சான் அளவுக்கான அந்த இடம் இவன் இந்த உலகத்தில் அபகரிச்சது. மறுமையில் அவனுக்கு தண்டனை எப்படின்னா, அந்த நிலத்திலிருந்து 7 பூமி அளவுக்கு இழுத்தா அதோட தூரம் எவ்வளவு இருக்கும்? 7 பூமி. இது ஒரு பூமி. ஒரு பூமியில இவன் பறிச்சது அபகரிச்சது ஒரு சான் அளவுதான், ஒரு ஜான் தான். ஆனா இந்த மேல் பரப்புல, பூமியின் மேல் பரப்புல அந்த ஒரு ஜான்ல இருந்து ஆரம்பிச்சு இந்த பூமி முடிஞ்சு ரெண்டாவது பூமி, மூணாவது பூமி, 4, 5, 6, 7, 7 பூமிகள் அளவுக்கு நீளமான ஒரு பகுதியை எடுத்து தண்டனையாக அந்த மனிதனுடைய கழுத்தை அல்லாஹ் சுற்றி விடுவான் மறுமையில். இது அல்லாஹ்வால முடியும். ரசூலுல்லாஹ் அதை சொல்றாங்க பாருங்க. அன் சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் قال. சயீத் இப்னு ஸைத் என்கிற நபித்தோழர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க, மன் இத்ததஅ ஷிப்ரன் மினல் அர்த், ஒருவன் இந்த பூமியிலே ஒரு ஜான் அளவுக்கு ظُلْمًا وَطَوَّقَهُ اللَّهُ إِيَّاهُ يَوْمَ الْقِيَامَةِ مِنْ سَبْعِ أَرَضِينَ, ஒரு ஜான் அளவுக்கு அபகரித்திருந்தாலும் அநியாயமாக அவனுடைய கழுத்தில் 7 பூமிகள் சுற்றி போடப்படும். சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை எப்ப சொல்றாங்கன்னா, ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்துக்கு பிறகு மர்வான் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலம். சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு நிலத்தை அர்வா பின்த் உவைஸ் அப்படிங்கிற ஒரு பெண்ணு, அது எனக்குரிய நிலம் அப்படின்னு சொல்லிட்டு பறிக்கிறாங்க. வழக்கு மர்வானுக்கு முன்னாடி போகுது. சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, அந்த நிலம் என்னுடையதுதான், ஆனா அந்த நிலத்தை அவள் இப்படி அநியாயமாக என்னிடம் பறிக்கிறாள், நான் அவளிடம் கொடுத்து விடுகிறேன். ஏனென்றால் ரசூல்லா இப்படி சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ ரசூல்லாவிடம் நான் கேட்டேன்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் சொல்றாங்க. சொல்லிவிட்ட பிறகு சொல்லும் போது மர்வான் சொல்லுகிறாரு, அப்படியா, இது ஒன்று எனக்கு போதுமானது இந்த இடத்துல தீர்ப்பளிக்கிறதுக்கு. உண்மையிலே அது சயீத் இப்னு ஸைதுக்கு தான் சொந்தம். ஆனா அநியாயமா அந்த அர்வா பின்த் உவைஸ் அப்படிங்கிற அந்த பெண்ணு வந்து இது எனக்குரியதுன்னு சொல்லி வாதாடுறாங்க.
ஸைத் இப்னு சயீத் அவங்க சயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அந்த நிலத்தை கொடுத்துறாங்க. நான் கொடுத்துறேன், ஆனா இந்த ஹதீஸ் ரசூலுல்லாஹ் சொன்னதை ஞாபகத்துல வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு மர்வானுக்கு முன்னாடி அந்த நிலத்தை ஒப்படைச்சிடறாங்க, கொடுத்துறாங்க. அது ஒரு வீடு. கொடுத்துட்டு அல்லாஹ்வோட அந்த இடத்துல துவா கேட்கிறான், அல்லாஹ் எனக்கு அநியாயம் இழைக்கப்பட்டுருச்சு, என்னிடமிருந்து பறித்த இவளுடைய கண்ணை நீ பறித்து விடு, இவளுடைய வீட்டிலேயே இவள் பறித்தாலே அதே வீட்டிலேயே அவளை கொன்று விடு, அவளுக்கு அங்கேயே கபரை தோண்டி விடு அப்படின்னு துவா செய்யறாங்க. என்ன நடக்கிறது? அந்த துவா அப்படி கபுலாயிருது. இந்த செய்தியை சயீத் இப்னு ஸைதிலிருந்து அறிவிக்கூடிய தாபிஈ சொல்றாங்க, சயீத் இப்னு ஸைத் இருக்கும் போது அந்த பெண்ணுக்கு இந்த துவாவின் காரணமாக கண் பார்வை போயிடுச்சு. அவளுடைய நிலைமை எப்போது மாறிடுச்சுன்னா, அவள் அந்த வீட்டுலதான் இருக்கிறாள். அந்த வீடு அவளுக்கு சொந்தம், அவருக்கு சொந்தமானது. அநியமா பறிச்சுட்டா, அவ ஏதோ வழக்காடி பறிச்சுட்டா. அந்த துவா கபூல் ஆயிருச்சு, அவருடைய கண் பார்வை போயிடுச்சு. இப்படியே நடந்துகிட்டு இருக்குது. அவளுக்கு அடுத்து மௌத்து தான் வரணும். ஏன்னா சயீத் இப்னு ஸைத் துவா செய்தது மௌத்தையும் கேட்டிருக்காங்க. அந்த மௌத்து எப்படிப்பட்டது? அல்லாஹ் அவளை அவளுடைய வீட்டிலேயே கொல்லு அப்படின்னு கேட்டாங்க. அவளுடைய வீட்டிலேயே அவளுக்கு கபூலாக்கிடு அப்படின்ட்டாங்க. சுப்ஹானல்லாஹ், இது எப்படி நடந்ததுன்னா, அவளுக்கு கண் பார்வை தெரியாமல் போன பிறகு அவள் எப்போதுமே சொல்லிக் கொண்டே இருப்பாளாம் வர்றவங்க போறவங்க, சயீத் இப்னு ஸைத் எனக்கு இப்படி ஒரு துவா செய்துட்டார், என் கண் பார்வை போயிடுச்சு அப்படின்னு. அப்போது கூட அவர் தௌபா செய்து ஒப்படைக்கல. என்ன நடந்தது? ஒரு தடவை கண் பார்வை இல்லாத அவ ஒரு நேரத்துல, ஒரு ராத்திரி நேரத்தில் தன்னுடைய வீட்டை ஒட்டி இருக்கக்கூடிய வீட்டுடைய பகுதியில நடக்கிறார். அப்படி தடவிக்கொண்டே போகிறார். கிணறு இருக்குது, கிணத்துல விழுகிறா. அதுதான் அவளுக்கு கபரா போச்சு. அதுலதான் செத்தா. அல்லாஹ் அவளுடைய வீடாக அவள் எதை பறித்து அநியாயமா பிடுங்கினாலோ அதே வீட்டுல அதே அங்க இருக்கக்கூடிய கிணறுல தான் அவளுக்கு கபரு நடந்தது. அதிலே அவள் விழுந்து செத்தான். நம்ம அல்லாஹ்வுக்கு அதிக அஞ்சணும். ஒருத்தருடைய செல்வத்தை, உரிமையானதை, அவனுடைய நிலமோ எதுவோ அதை பறித்து விட்ட பிறகு அந்த பாதிக்கப்பட்டவர் அல்லாஹ்வோட துவா செய்து விட்டா அந்த துவாவுக்கு அல்லாஹ்வுக்கு நடுவில் எந்த திரையுமே இல்லை, அல்லாஹ் கபூல் செய்துருவான். எப்ப அது வெளிப்படும் தெரியாது, அது எந்த வழியில வெளிப்படும் தெரியாது. மனுஷன் நினைச்சுக்குவான், நான் சாதிச்சுட்டேன், நான் வென்றுட்டேன், எனக்கு கிடைச்சிருச்சு, பாத்தியா என் திறமை பாத்தியா, அவனுக்கு தெரியும் தான் செய்து அநியாயம்ட்டு. அவனுக்கு உண்மையிலே ஷரியத்துப்படி உரிமையே இருக்காது. அல்லாஹ்வுடைய சட்டப்படி அவன் செய்தது அநியாயமா தான் இருக்கும். ஆனால் தன்னுடைய முட்டாள்தனம், தன்னுடைய பேராசை, அல்லது தன்னுடைய பொறாமை, அல்லது தன்னுடைய குரோதம், இதையெல்லாம் மனுஷன் வச்சுக்கிட்டு சொந்த அண்ணன், சொந்த தம்பி, அக்கா, தங்கச்சி, ஏன் அத்தா, அம்மா, அத்தனை ரத்த பந்தங்கள் இந்த நிலங்களை வச்சு செல்வங்களை வச்சு என்னென்ன அழிச்சாட்டியமோ செய்திருவான். ஆனா அல்லாஹ் அவனுக்கு தண்டிப்பானே தண்டனை, அந்த தண்டனை இந்த உலகத்திலேயே அவனுக்கு நடக்கும், அவனுக்கு புத்தி வராது. இதுக்கு உதாரணம் அருவா தான். அருவாவுக்கு புத்தி வரல, கண் பார்வை போயிடுச்சு. அந்த நடுக்கத்துல பயத்துல கொண்டு வந்து மன்னிப்பு கேட்டு நான் செய்தது தப்புதான் அப்படின்னு சொல்லிட்டு சயீத் இப்னு ஸைத் ஒப்படைச்சிருக்கலாம். ஆனா அல்லாஹ் கபூல் செய்தான் அந்த துவா, பத்வா. அவள் அப்படியே சாகுறா, அதே வீட்டுலதான் சாகுறா. அப்ப ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் இந்த உலகத்தில் இந்த தண்டனை கொடுக்கிறது மட்டுமல்ல, இது எந்த வடிவத்திலும் தண்டனை தரலாம், மறுமையில எப்படிங்கிறதா அந்த விஷயம். ஏன்னு கேட்டா மறுமையின் தண்டனை இன்னும் மோசமானது. ஒரு ஜான் அளவுக்கான நிலத்தை ஒருத்தன் இன்னொருத்தருடைய உரிமையானதை பதித்தாலே அல்லது அடையாளக்கல்ல தள்ளி வைக்கிறது. இன்னைக்கு நிறைய நடக்கும். ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்றவங்கள்ட்ட கேட்டா கதை கதையா சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட நிறைய அந்த பஞ்சாயத்துகளை அவங்க பார்த்தது. ஏன் வில்லங்கம் பாக்குறது ஒண்ணு ஏன் இருக்கு? வில்லங்கம் பாக்குறது, ஒரு நிலத்தை வாங்கினா வில்லங்கம் பார்க்கணும், அதுல என்னென்ன பித்தலாட்டம் இருக்குது, யாருக்கு யாருக்கு யார் எத்தனை கை மாறி இருக்குது, யார் யாருக்கு சொந்தம், உண்மையில அதுல யார் யாருக்கு பங்கு இருக்குது. ஒரு நிலத்தை விலை பேசும்போதுதான் அடுத்தடுத்து கிளம்பி வருவாங்க. இதுல எனக்கு உரிமை இருக்குது, எனக்கு பங்கு இருக்குது, எனக்கு ஏன் எங்க அப்பாவுது, என்னுடைய பாட்டாந்து, எனக்கு இதுல உரிமை இருக்குது, அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டம் கிளம்பி வந்துருவாங்க. சுபஹானல்லாஹ், நினைச்சு பாருங்க, அது எவ்வளவு பெரிய சோதனை ஒரு மனுஷனுக்கு. பல நேரங்கள்ல அல்லாஹ் எவ்வளவு சோதனைகளை போடுறான்னா, ஒருத்தர் இந்த சொந்தம் கொண்டாடுறா பாருங்க, அவனே முதல்ல அனுபவிக்க முடியாம அல்லாக்கிடுவான். சொந்தம் கொண்டாடணும்னு அது உதாரணத்துக்கு ஒரு 5 பேர் 4 பேர் அண்ணன் தம்பிங்க இருக்கிறாங்க. ஒருத்தனுக்கு உண்மையிலே அது பங்காக அவன் வாங்கிக் கொள்ளலாம், அல்லது அவன் அதுக்கான பணத்தை கொடுத்துடலாம். ஏதோ ஒரு வாய்ப்பு, அந்த நிலத்தை யாராவது ஒருத்தர் முறையா விலை பேசி எடுத்துக்கொள்வதற்கு சாத்தியம் இருக்கும். அந்த சாத்தியம் இருந்தா கூட இந்த பொறாமையும் காழ்ப்புணர்ச்சியும் மனுஷனை என்ன செய்யுதுன்னா, எனக்கு கிடைக்காட்டி கூட பரவாயில்ல, அவனுக்கு கிடைக்கூடாது. யாரோ ஒருத்தனுக்கு இப்படி நினைக்கல, என்ன சொந்த தம்பிக்கு சொந்த அண்ணனுக்கு அக்கா தங்கச்சி கிடைக்கும். இதனுடைய விளைவை பாருங்க, அவனுக்கு வரக்கூடிய நாசம், இவன் தானும் அனுபவிக்காமலே சாவான். சரி, குறைஞ்சது அது சரி, நமக்குள்ள சமாதானம், சொந்த பந்தம், நமக்குள்ள ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்ள வேண்டியதுதான், விட்டு கொடுக்கலாம், நாமெல்லாம் ரத்த பந்தம், ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கணும், எல்லாரும் நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வருதா பாருங்க, இருக்காது. இந்த மாதிரி நிறைய பஞ்சாயத்துகள், நிறைய நிலங்கள் இந்த பூமியில இந்த பஞ்சாயத்துனாலே பாலடைஞ்சு போய் கிடக்கும். அந்த கெட்ட சைத்தான்கள் ஜின்கள் தான் குடியிருக்கும்.
இவங்க யாரும் குடியேறவே முடியாது. அப்படி ஒரு நிலைமை அல்லாஹ் ஆக்கி விட்டுருவான். அப்போ இவனும் அனுபவிக்க மாட்டான், வாரிசுகள் வாரிசுகள் அனுபவிக்காம. அது கோர்ட்ல கேஸ் நடக்கும் பல வருஷங்கள், அடுத்தடுத்த தலைமுறைக்கு கேஸ் இருக்கும். அந்த மாதிரி கேசுகள்ல கோர்ட்ல எவ்வளவு இருக்கு வக்கீல்கிட்ட கேட்ட சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி எவ்வளவு லட்சக்கணக்கான கேஸ் இருக்குதுங்க. எவனுமே அவன் குடும்பத்துல வாரிசு எவனுமே அனுபவிக்க மாட்டான் அந்த நிலத்தை. அது விற்கவும் முடியாது, ஒண்ணும் செய்ய முடியாது, அப்படியே கிடக்கும். இதுல அனுபவிக்கிற இந்த கேஸுக்கு ஒருத்தர் இறங்குனான்னா அந்த யாரு? வக்கீல். வக்கீல் தான் எல்லாத்தையும் பணத்தை கறப்பான். இப்படி ஒரு நிலைமையில ஓடிக்கிட்டே இருக்கும். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடி கொண்டாட்டங்கிற மாதிரி. அப்போ அங்க வந்து ஒரு குடும்பம் 4 பட்டா, 2 பட்டா, 3 பட்டா, அந்த ஒரு பிரச்சனை, அதுக்கு ஒரு கேஸ், அதுக்கு வாய்தா, அது இது ஓடிக்கிட்டே இருக்கும். மௌத்து, இவன் செத்து போயிடுவான், அடுத்து அவன் புள்ள அவனும் செத்து போயிடுவான், பேரன் தலையில சொரிஞ்சுப்பான், இவ்வளவு எனக்கு சொத்து இருக்குது, இவ்வளவு இருக்குது, என்னுடைய பாட்டா கூட்டம் இவ்வளவு இருக்குது, ஆனா அனுபவிக்க முடியல. இது எவ்வளவு பெரிய லானத்து பாருங்க, எவ்வளவு பெரிய சாபம் பாருங்க. ஏன்னா ஒண்ணுதான், நல்ல எண்ணம் மனசுல இல்லை, கேடுகட்ட எண்ணம். மத்தவன் அனுபவிக்க கூடாது, நானும் அனுபவிக்க மாட்டேன், அவனும் அனுபவிக்க கூடாது, நான் அவன் அனுபவிக்கிறத பார்த்து நான் வாழவே கூடாது. அதனால என்ன செய்யறான், நான் வாழக்கூடாது நினைக்கிறான், அப்படியே செத்து போறான். இதுதான் எவ்வளவு மோசமான குணம் பாத்தீங்களா? இப்படி அபகரிக்கிறதுக்காகவும் சிலர் வெற்றி அடைஞ்சிருவாங்க, அபகரிச்சு அவங்களுக்கு ஜெயிச்சிருவாங்க அநியாயமாக. ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு சாதகமா இருக்கும். உண்மை ஒன்று இருக்கும், யதார்த்தம் வேறையா இருக்கும். பல நேரத்துல அது சில நேரத்துல ஆதாரங்கள் எல்லாம் போயிடலாம், ஆனா உண்மையான ஆதாரங்கள் சில இருக்கும். அது உலக வழக்கத்துல அது கோர்ட்ல செல்லுபடியாகாம இருக்கும். போய் நின்றா அது செல்லுபடியாகாது. ஆனா உண்மைன்னு ஒண்ணு இருக்கும், அந்த உண்மைக்கு தகுந்த சான்ற ஆதாரத்தை சாட்சியத்தை வைக்க முடியாம இருக்கும். அப்ப அந்த நேரத்துல அநியாயக்காரன் என்ன செய்வான், அநியாயமா பறிச்சிருவான். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, பெரிய நிலம்லாம் இல்ல, ஏக்கர் கணக்கு இருக்கிற ரசூலுல்லாஹ் உதாரணம் சொல்ல, ஷிப்ரன் ஒரு ஜான் தான். ஒரு ஜானை நீ அநியாயமா பறிச்சுட்டு நீ நல்லா வாழணும்னு நினைச்சேன்னா நீ இங்க வாழ்ற மாதிரி தெரியும் உனக்கு, ஆனா நீ நாளைக்கு அங்க போய் வாழ முடியாது. என்ன நிலைமைனா, நீ ஒரு ஜான் இந்த பூமியில பறிச்சதுக்கு இந்த பூமி முழுக்க எடுக்கப்பட்டு இது போல 7 பூமி அளவுக்கு உள்ள 7 பூமிகளை உன்னுடைய கழுத்திலே மாட்டப்படும் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் இந்த 3 பேரை பற்றி சொல்லும் போது மூன்றாவது ஆளை ஒருத்தரை சொல்றாங்க, கவனிங்க, அதுதான் ரொம்ப நமக்கு பயப்படுற விஷயம். அடுத்து وَرَجُلٌ مَنَعَ ஒரு மனிதன் தண்ணீர், உபரியான தண்ணீரை தடுத்து வச்சுக்கிறது, விட மாட்டேன். இன்னைக்கு மாநிலத்துக்கு மாநில பிரச்சனை, கர்நாடகா, தமிழ்நாடு, எத்தனை உதாரணங்கள் சொல்லிட்டே போலாம். அல்ல வீட்டுக்கு வீடு, தெருக்கு தெரு, ஊருக்கு ஊரு, அணைக்கட்டு, எவ்வளவு பிரச்சனைகள். உபரியான தண்ணீர், தன்னுடைய தேவைக்கு போக தண்ணீர் இருக்குது, ஆனா கொடுக்காம இருக்குது. எத்தனை உதாரணங்கள் சொல்லலாம். ஒரு வீட்டுக்காரர், அவர் வந்து ஓனரா இருப்பார், வாடகைக்காரருக்கு லிட்டர் கணக்கு வச்சிருப்பாரு. அவ்வளவு மோசமான கஞ்சனா இருக்கும். அல்லாஹ் கொடுக்கக்கூடிய இந்த அருட்கொடைய பூமியிலிருந்தும் வானத்திலிருந்தும் அல்லாஹ் இறக்கக்கூடிய இந்த அருளை, தண்ணீரை அந்த ஓனர் அவ்வளவு கராரா இருப்பார். இன்னைக்கு எத்தனை வாடகை வீட்டுக்காரங்களுக்கு அந்த பிரச்சனை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. இவ்வளவுதான் தண்ணீர், இத்தனை குடம் தான் இருக்கும், அல்ல இவ்வளவுதான் டேங்க், இதுக்கு மேல அதாவது தண்ணீரை வீண் விரயம் செய்யக்கூடாது, அது வேற. இன்னொரு பக்கம் விரயம் செய்யக்கூடாதுங்கிறதுக்கு அர்த்தம், நீ விரயம் செய்யாவிட்டாலும் நான் உனக்கு தரமாட்டேங்கிறது வேற. அப்ப உபரியான தண்ணீரை அல்லாஹ்வுடைய அருளை, அல்லாஹ் இலவசமா எந்த இது இல்லாம அவனுடைய அருளாக கொடுக்கக்கூடிய ஒன்றை ஒரு மனிதன் தடுக்கிறது இருக்குது இல்ல, அது அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய கோபத்திற்கு ஒரு மனிதனை உள்ளாக்கி. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதையும் இந்த ஹதீஸ்ல எச்சரிக்கை செய்யறாங்க. ரசூலுல்லாஹ் இதை சொல்லும் போது, இந்த அளவுக்கு சொல்லும் போது அல்லாஹ் தஆலா நாளைக்கு மறுமையில என்ன சொல்லுவான் அதையும் சொல்றாங்க. இவன் இந்த உலகத்தில் தண்ணீரை தடுத்தான் இல்லையா, ஃபயகூலுல்லாஹு யௌம, மறுமை நாளில் அல்லாஹ் அவனிடம் சொல்வான், அம்னஉக ஃபத்லி, என்னுடைய அருளை நீ தடுத்தாய் இல்லையா, தடுத்தாயா, கமா மனஅத ஃபத்ல மா லம் தஅமல் யதாக, உன்னுடைய கையால நீ செய்தாய் இல்லையே, என்னுடைய அருளை நீ தடுத்தாயே, நான் உனக்கு தடுத்து விடுகிறேன். உன் கரங்கள் உன் கைகள் படைக்காத உருவாக்காத தண்ணீரை, அந்த மீதமான தண்ணீரை நீ மக்கள் உபயோகிக்க விடாம தடுத்தாய் இல்லையா, அவை உனக்கு என்னுடைய அருளை விட்டு உன்னை நான் தடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லி மறுமை நாள்ல அந்த மனிதனை கடுமையாக அல்லாஹ் தண்டிப்பான். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா 2369வது ஹதீஸாக இதை பதிவு செய்கிறாங்க. அப்ப ஒரு மனிதன் நிலத்தை அபகரிச்சாலும் தண்ணீரை தடுத்து அதை அபகரிச்சாலும், ஏன்னா இது ஒரு அபகரிப்பு தான், அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அவன் விடலாம். ஆனா அதுலயே அபகரிச்சாலும் மறுமையில தண்டனை. ரசூலுல்லாஹ் ஒரே ஹதீஸ்ல மூன்று விதமான விஷயத்தை சொல்றான். மூன்றுமே அபகரிப்பு தான். எப்படின்னா, ஒருத்தர் வியாபாரம் செய்யும் போது பணத்தை அபகரிக்கிறது. யார்கிட்ட? ஒரு வாடிக்கையாளர்.
பொருளை வாங்க வர்றவன்ட்ட அவன்கிட்ட எப்படி பணத்தை அபகரிக்கலாமோ அதுக்கு பொய் சத்தியம் செய்யறது, இவனும் அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு ஆளாயிடுவான். ரெண்டாவது, சொந்தமா இருக்கட்டும் வேறு யாரா இருக்கட்டும் அவருடைய செல்வத்தை அபகரிக்கிறது, அதுவும் ஒரு முஸ்லீமுடைய செல்வத்தை அபகரிக்கிறது, அது இன்னும் பெரிய பாவம். அப்போ அந்த மாதிரி அபகரிக்கும் போது அதிலும் அது செல்வமோ எதுவா இருக்கட்டும் அதுல நிலத்தை அபகரித்தால் அது கடுமையாக நாளைக்கு மறுமையில் அவனுக்கு மிகப்பெரிய தண்டனையாக வந்து நிற்கும். மூன்றாவது தண்ணீரை அபகரிக்கிறது. இந்த மூன்று அநியாயங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஒரு ஹதீஸ்ல சொல்லி நமக்கு தெளிவுபடுத்துறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த தண்ணீர்ங்கிறது மிகப்பெரிய தர்மங்கள் ஒன்றா, சிறந்த தர்மங்கள் ஒன்றா நமக்கு சொல்லி இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது தர்மம் செய்யப்பட வேண்டிய ஒன்றை இவ அபகரிப்பது அல்லாஹ்வுடைய கோபத்திற்கு, அல்லாஹ்வுடைய அருளை தடுத்த குற்றத்திற்கு அவனை ஆளாக்கிவிடுது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் மிக முக்கியமான ஹதீஸ். அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அன்ன நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மர்ர சயீதின் வஹுவ யதவத்தா. சயீத் ரலியல்லாஹு அன்ஹு வுது செய்து கொண்டிருந்தாங்க. அப்போ ரசூலுல்லாஹ் அந்த இடத்துல கடந்து போனாங்க. ஃபகால மா ஹாதா ஸரஃப் யா சயீத், என்ன சயீத் தண்ணீரை இப்படி விரயம் செய்கிறாய் அப்படின்னு கேட்டாங்க சயீத்ட்ட. அப்போ சயீத் கேட்கிறான், கால அஃபில் வுதுஇ ஸரஃபு, வுது செய்வது கூட தண்ணீரை வீண் விரயமாக்குவது இருக்குதா? உது நல்லா செய்யணும்னு நினைக்கிறவங்க என்ன செய்வாங்க? யதார்த்தமா நல்லா கழுவணும், தண்ணீரை நிறைய பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்குவாங்களா இல்லையா? அங்க கேட்கிறாங்க சஅத் ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலுல்லாஹ் உது செய்யறேன், இதுல வீண் விரயம் இருக்குதா அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நாம் ஆமாம், இன் குன்த அலா நஹ்ரின் ஜார், ஓடிக்கொண்டிருக்கிற நதியில் ஆற்றில் நீ உது செய்தாலும் அங்கேயும் நீ தண்ணீரை வீணாக்க கூடாது, கூடுதலா பயன்படுத்தக்கூடாது. உதுவுக்கு ஒரு உறுப்பை 3 தடவை கழுவணும். கழுவுறதுன்னா நனையணும், அதான் அர்த்தம். கழுவுறதுன்னா எடுத்து ஊத்தி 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 தேய்ச்சிக்கிட்டு இருக்கிறது இல்லை, நனையணும். உடம்புடைய உதுவின் உறுப்புகள் நனையிற அளவுக்கு உடம்புல பட்டுச்சு அப்படின்னா உது கூடிய தண்ணீருடைய தேவை அவ்வளவுதான். ஒரு தடவை, 2, 3, அவ்வளவுதான். இந்த லிமிட், இந்த வரம்பு இருக்குது. அந்த 3 தடவைக்கு மேல பயன்படுத்துறதெல்லாம் இஸ்ராஃப் தான், கூடதான். அப்போ அதிலும் தலைக்கு மசாஜ் செய்யறது ஈர கையை கொண்டுதான் பண்றது. அது ஒரு தடவை பண்ணினாலே போதும். மற்ற உறுப்புகள் 3 தடவை, தலைக்கு ஒரு தடவை, அல்லது ஒரு பக்கம் கொண்டு போய் இன்னொரு பக்கம் முன்னாடி கொண்டு வர்றது, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அது ஈர கையை கொண்டு பண்றது, தண்ணீர் எடுத்து தலை போடுறதும் இல்லை. அப்ப அவ்வளவு லிமிட் அதுல மார்க்கம் வரையறுக்கிறதுக்கு சுண்ணாவில இருக்கும் போது ஒரு மனிதன் அதுல விரயம் செய்தா கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த உது செய்யும் போது தண்ணீர் வீணாக்குகிறாயே சஅத் அப்படின்னு கேட்டாங்க.
இந்த செய்தியை முஸ்னத் அஹமது இமாம் அஹமது ரஹ்மஹுல்லா 7065வது செய்தியாக பதிவு செய்யறாங்க. கடைசியா ஒரு ஹதீஸ் தண்ணீர் சம்பந்தமா சஅத் இப்னு உபாதா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குல்து யா ரசூலல்லாஹ் இன்ன உம்மி மாதத், அல்லாஹ்வின் தூதரே என்னுடைய தாய் இறந்து விட்டார். அஃப அத்தஸத்தகு அன்ஹா, அவர் சார்பாக நான் தர்மம் செய்யலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. கால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வுடைய நபி சொன்னார், செய்யலாம் அப்படிங்கிறாங்க. குல்து ஃபஅய்யு ஸதகா அஃதல், தர்மத்தில் சிறந்த தர்மம் எது அல்லாஹ்வின் நபியே அப்படின்னு கேட்கிறாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, சக்யுல் மா, குடிக்க தண்ணீர் கொடுப்பது. அப்போ தர்மத்தில் சிறந்த தர்மம் தண்ணீரை சொல்லும் போது ஒருவர் குடிப்பதற்கு கொடுக்கின்ற தண்ணீர் இருக்குது, அது சிறந்த தர்மம் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். சுனன் நசாயில இந்த ஹதீஸ் 3664வது ஹதீஸாக இடம்பெறும். அப்ப இந்த அளவுக்கு தண்ணீருடைய நன்மைகள், அது சிறந்த தர்மம் என்பதை ரசூலுல்லாஹ் வலியுறுத்தி இருக்கும் போது, ஒரு மனிதன் தண்ணீரை, உபரி தண்ணிய தன்னுடைய தேவைக்கு போக மீதம் இருக்கிற தடுத்து வைத்துக் கொண்டு மக்களுக்கு தராம அவன் அவ்வளவு அதுல கூட கஞ்சத்தனம் காட்டுறான்னா அவன் எவ்வளவு பெரிய மோசமான கஞ்சனாக இருக்கும். ஒருத்தர் கஷ்டப்பட்டு உழைச்சு சம்பாதிச்சு சேமிச்சு பணம் நகை இதுல ஏதோ ஒண்ணு கஞ்சத்தனம் காட்டுறான்னா அது வேற. ஏன்னா அவனுக்கு அவன் ஒரு உழைப்பை போட்டிருக்கும் போது அவனுக்கு மனசுக்குள்ள அது வெளியே போறது அவனுடைய உள்ளத்தை வந்து நெருக்குது. ஆனா இவனுக்கு இலவோ அல்லாஹ் புரியக்கூடிய ஊற்றாக பொங்கி அல்லது வானத்திலிருந்து பொழிந்து இப்படி கிடைக்கக்கூடிய தண்ணீர்ல கூட கஞ்சத்தனம் பண்ணி அந்த தர்மம்ங்கிற சிறந்த தர்மத்தை செய்யறதுக்கு அவன் கஞ்சத்தனம் செய்யறான்னா, ஆகவேதான் அல்லாஹ்விடம் இவன் மூன்றாவது ஆள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அல்லாஹ் நாளைக்கு மறுமையில இவனிடம் என்னுடைய அருளை நீ தடுத்தாய், உன்னுடைய கையிலே நீ படைச்ச, நான் படைச்சது நீ தடுத்த, ஆகவே என்னுடைய அருள் வந்து உன்னை நான் தடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நரகத்தில் வீசுவானா. அல்லாஹு தஆலா நம் அனைவரை மன்னிப்பானாக. நம்முடைய பாவங்களுக்கு அல்லாஹ்வோட மன்னிப்பு கேட்க வேண்டும். யாருக்கா அநியாயங்களை செய்திருந்தா அது வியாபாரத்திலாக இருக்கட்டும், அல்லது சொத்துக்கள், நிலம், இந்த மாதிரி எந்த செல்வம் சம்பந்தப்பட்ட அநியாயங்களா இருக்கட்டும், பாதிக்கப்பட்டவரிடம் அதை ஒப்படைக்க வேண்டும். இல்லை என்றால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், தண்டனை கொடுப்பான். அவனோட மன்னிப்பும் கேட்க வேண்டும். இந்த உலகத்துல ஹயாத் இருக்கும்போது மௌத்துக்கு முன்னாடி உடனே அதை சரி செய்யணும். மௌத்து எப்போ வரும்னு தெரியாது. இல்லை என்ற நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்வோட போய் இருக்கும்போது அவருடைய விசாரணையில அவருடைய நீதிக்கு முன்னாடி நாம் ஒண்ணும் செய்யவே முடியாதுங்கிறத இந்த ஹதீஸ்கள் எல்லாம் உணர்த்துது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பாவங்களை மன்னித்து நம்மை நேர்வழிப்படுத்துவானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.